அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து சுப்த மச்சேந்திராசனா. சுப்தனா படுத்த நிலையில வந்து பண்றது. மச்சேந்திர ஆசனா அப்படின்னா மச்சேந்திரானா ஒரு சேஜ், ஒரு சித்தர், அவங்க பேரோட்லேயே வந்து வந்திருக்கு. அதனால சுப்த மச்சேந்திராசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். முதல்ல கால்கள் வந்து சுக்காசனால உட்காந்துக்கலாம். இது பேர் சுக்காசனா. நம்ம சப்பளங்கால் போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அர்த்த பத்மாசனா, பாதி பத்மாசனா போடலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனா போட்டுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா வஜ்ராசனா போட்டுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த மேல் பகுதி மட்டும் நமக்கு நல்லா திரும்பணும், அதுக்காக வந்து இது பண்றோம். நல்லா இப்படி கீழே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகள் வந்து ஒரு கை இடது கையை வந்து வலது முட்டிக்கிட்ட வச்சுக்கோங்க. வலது கையை முதுகுக்கு பின்னாடி நல்லா வச்சுக்கோங்க. முதுகு நல்லா நேராக ஆக்கிட்டு அப்படியே பின்னாடி திரும்ப பாருங்க. சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது கையை இடது முட்டிக்கிட்ட இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இடது கையை முதுகு பின்னாடி வைக்கிறோம். வச்சுட்டு முதுகு நல்லா நேராக்கிட்டு திரும்புகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து அப்படியே வந்து தொடர்ச்சியாகவும் செய்யலாம். இந்த மாதிரியும் வச்சு ஹோல்ட் பண்ணி வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக பண்ணலாம். அதாவது எப்படின்னா இந்த மாதிரி கை வச்சுக்கிறோம், மறுபடியும் இந்த பக்கம் வந்துடுறோம். இப்படியும் வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வரலாம். சில பேருக்கு இந்த மாதிரி பண்ணும்போது தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஸ்டே பண்ணியும் பண்ணலாம். இது பயிற்சி ஆசனம் ஒன்று. இப்போ அடுத்ததுக்கு போகலாம். கால்களை தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் 2. வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு வலது காலை வந்து இப்படி மேலே இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இடது கையை வலது காலுக்கு தாண்டி வந்து இப்படி நல்லா வைக்க போகிறோம். நல்லா உங்கள் உடம்பு வந்து நல்லா முறுக்கப்படணும். பண்ணிட்டு இப்போ நீங்கள் நமஸ்கார முத்ராவும் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். வெளியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இப்படி முன்னோக்கி வச்சுக்கோங்க. பின்னாடி கால் வந்து நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பேலன்ஸ் கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போது வலது கையை இந்த இடது காலை தாண்டி இப்படி வைக்க போகிறோம். உங்களோட பாதி உடம்பு வந்து இப்படி இருந்து இந்த காலில் பட்டிருக்கணும். உங்கள் மார்பு பகுதி நல்லா விரியணும். கைகளை வந்து நமஸ்கார முத்ரா இப்படி வச்சுக்கலாம். நல்லா இப்படி திரும்பி இப்படி பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நம்மளோட இந்த மேல் பகுதி வந்து நல்ல முறுக்கு தன்மையை வந்து ஏற்படணும்னா நம்ம இந்த சுப்த மச்சேந்திராசனம் பண்ணிடலாம். இப்போ பயிற்சி 3 அர்த்த matsyendrasana பண்ணிடலாம். கால்கள் நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இடது காலை மடக்கிக்கோங்க. வலது காலை இந்த கால்கள் தாண்டி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வலது கால் மேலே இருக்குன்னா வலது கை பின்னாடி நோக்கி வைக்கணும். முதுகு தண்டை நேராக நல்லா வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த இடது கையை மடக்கிட்டு இதை தாண்டி வந்து உங்களோட இந்த முட்டி பகுதியை பிடிங்க. நல்லா திரும்பி 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் கையும் காலையும் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ணிடலாம். வலது காலை கீழே மடிச்சுக்கோங்க. இடது காலை இப்படி தாண்டி இப்படி வைங்க. இடது கால் மேலே இருந்துச்சுன்னா இடது கை பின்னாடி வரணும். வலது கை மடிச்சுட்டு நல்லா உடம்ப நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு உங்கள் பாதி வயிறு வந்து இப்படி வெளில வரணும். அப்போதான் வந்து அந்த முறுக்கு தன்மை ஏற்படும். நல்லா இப்படி வச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இடது பக்கம் திரும்பிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம உட்கார்ந்து பண்ணதையும் வந்தா படுத்துட்டு வந்து பண்ண போறோம். அதுதான் சுப்த மச்சேந்திராசனம். இப்போ பயிற்சி 3 பண்ணோம் இல்லையா, அர்த்த matsyendrasana, அதை அப்படியே படுத்துட்டு பண்ண போறோம்.
இப்போ எப்படி காலை மடக்கணுமோ அதே மாதிரி இப்படி காலை மடக்கிக்கலாம். அதே மாதிரி இடது காலை வந்து வலது காலை தாண்டி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கைகள் இடது கையை இந்த வலது கை கால் மேலே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இப்படி திருப்ப போகிறோம். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த முட்டி எடுத்துகிட்டு வந்து வைங்க. முட்டி கீழே படலைனாலும் பரவாயில்ல, ஒரு சில பேருக்கு படாது, படலைனாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த ரெண்டு கையை வந்து இப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகள் ரெண்டும் இப்படி பக்கவாட்டில் இப்படி நீட்டியும் வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். நான் கைகள் இங்கே வச்சுக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. தள்ளர்த்திக்கலாம். பொறுமையாக காலை இப்படி எடுத்துட்டு வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வலது காலை மடக்கிக்கோங்க. இடது காலை காலை தாண்டி இப்படி வச்சிருங்க. கை பொறுமையாக வந்து வலது கையை இடது கால் முட்டியில் வச்சுட்டு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி எடுத்துட்டு வாங்க. ஒரேடியாக ஃபஸ்ட்டு அப்படியே வச்சிடாதீங்க, அப்புறம் இங்கே இடுப்பு பகுதியில் ஏதாவது வந்து பிடிச்சிக்கும். அதனால பொறுமையாக இன்ச் பை இன்ச்சாக இப்படி எடுத்துட்டு வாங்க. அப்படியே வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு தலை பகுதியை கால் பகுதிக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்படி திரும்பிக்க போகிறோம். கைகள் இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா இப்படியும் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை வந்து நம்ம கால் மடக்கிட்டு பண்ணோம். கால் மடக்காம கூட அப்படியே பண்ற மாதிரியும் பண்ணலாம். அது ஒன்று மட்டும் அப்படியே காமிச்சிடுறேன். இப்போ ஒரு பகுதி மட்டும் இப்படி வச்சிருந்தோம்னா கால் இப்படி தாண்டி இப்படி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். ஒரு கை எது மேலே வச்சுருங்க, ஒரு கையை வந்து சைடில் வந்து இப்படி நீட்டிடுங்க. இன்னொரு கால் வந்து கால் கீழே வந்து நீட்டலாம். மடக்க முடியலங்கிற பட்சத்தில் இப்படி பண்ணலாம். அதே மாதிரி இடது பக்கமும் பண்ணிடலாம். ஒரு கால் மட்டும் நீட்டிட்டு ஒரு கால் மட்டும் மடிச்சுட்டு அது அப்படியே பண்ண போகிறோம். அதே ப்ராசஸ் தான், இன்னொரு காலை மட்டும் நம்ம மடிக்காமல் வைக்கிறோம், அவ்வளோதான். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த மச்சேந்திராசனம்.
சுப்த மச்சேந்திராசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ட்விஸ்டிங் பண்ணுறதுக்காக வந்து நம்ம அப்பர் பாடியை மட்டும் நல்லா ட்விஸ்டிங் பண்ணுறதுக்கு நிறைய பயிற்சி ஆசனங்கள்லாம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் மட்டும் அர்த்த மச்சேந்திராசனா உட்காந்துட்டு பண்ணக்கூடிய ஆசனா, அது நல்லா பழக்கிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த படுத்துட்டு பண்ற ஆசனம் வந்து வந்துடும். எல்லாமே வந்து நிறைய ஆசனங்கள் வந்து உட்கார்ந்த நிலையிலையுமே இருக்கு, அதே ஆசனா படுத்த நிலையிலையும் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால உட்கார்ந்துட்டு பண்ற ஆசனங்களை வந்து நல்லாவே வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து இது வரும். அதுல வந்து நம்ம உடம்ப வந்து முறுக்குற தன்மை இருக்கும். அந்த முறுக்கிறதுனால வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே ரொம்ப நல்லது, நம்மளோட கணையத்துக்கு அதாவது பான்கிரியாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. இடுப்பு பகுதியில் வந்து நிறைய வந்து கொழுப்புல வந்து அதிகமாக சேர்ந்துருக்கும். அந்த கொழுப்புலாம் வந்து கரைக்கிறதுக்காக வந்து இதுவும் பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இதை வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். இதுக்கப்புறமேட்டு வந்து பண்ணும்போது நீங்கள் பார்த்து பத்திரமா செய்யணும். அந்த காலை வந்து ஒரு கையை வச்சு கீழே பொறுமையாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ண சொல்லியிருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது சில டைம் வந்து உங்களுக்கு பண்ண வரல, ஃபுல்லாக பண்ண வரல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு பெட்ஷீட்ஸ் வந்து நாலாக மடக்கிட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தலைகாணியே வச்சுக்கலாம். ஃபுல்லாக வரலையேன்னு வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது ஓரளவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய டைம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தானாக வந்துடும். உடம்பு நல்லாவே தளர்ச்சியாக இருந்துச்சுன்னா எல்லா ஆசனமே வந்து உங்களுக்கு வந்துடும். உடம்பு தளர்வு இல்லைன்னா ஒவ்வொரு ஆசனமும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த ஆசனங்கள்லாம் வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். வயதானவங்கள் இருந்தால் காலை மடிக்க முடியல, ரொம்ப முட்டி வலிக்கிற மாதிரி இருக்கு அங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து நான் சொல்லியிருக்கேன், காலை வந்து நீட்டி வச்சுட்டு பண்ற மாதிரி இருக்கு, அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப வந்து இடுப்பு பகுதியில் ரொம்ப இன்ஜுரியாக இருக்குது, என்னால் முதுகு தண்டுலாம் வந்து ரொம்ப ஏதாவது இன்ஜுரி இருக்குங்கிற மாதிரி பட்சத்தில் அவங்க வந்து இந்த ஆசனம் வந்து தவிர்க்கலாம். மற்ற எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.